அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய எல்லாமல் அல்லாஹுவின் அடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபை கொண்டு வாராந்திர இந்த குர்ஆன் வகுப்பு நிகழ்ச்சியில் பல்வேறு குர்ஆன் வசனங்களுடைய விளக்கங்களை நாம் பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் சூரா ஆல இம்ரான் என்ற மூன்றாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி நாலு, நூற்றி பத்து, நூற்றி பதினாலாவது வசனங்களுடைய விளக்கங்களை பார்க்க இருக்கிறோம். நாம் பல்வேறு பயான்களில் கேள்விப்பட்ட ஒரு வசனம்தான். நம்மள அதிகமான மக்கள் மனனம் கூட இந்த வசனங்களை செய்திருப்போம். இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை சொல்ல முன்வருகிறான், அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தகுதியில் நம்மை நாம் தயார் நிலையில் வைத்திருக்கிறோமா என்பதை நம்மை நாமே சுய பரிசோதனை செய்யக்கூடிய விதத்தில் தான் இந்த வசனங்கள் இன்றைய குர்ஆன் வகுப்பிலே எடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா ஆல இம்ரான் என்ற மூன்றாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி நாலாவது வசனத்தில் சொல்கின்ற பொழுது, வல்தக்கும் மின்கும் உம்மத்துன் யத்ஊன இலல் ஹைர் வ யஅமுரூன பில் மஅரூஃபி வ யன்ஹவுன அனில் முன்கர். நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு சமுதாயம் உங்களிடம் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் நமக்கு சொல்கிறான். அப்போ நன்மையை ஏவவும் தீமையை தடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் உங்களிடையில் இருக்க வேண்டும். உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அப்படிப்பட்டவர்கள் தான் வெற்றி பெற்றவர்கள் என்று சொல்லி இந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறார். அதே மாதிரி நூற்றி பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரஜத் லின்னாஸ், தோற்றுவிக்கப்பட்ட மனித சமுதாயத்திலே நீங்கள் தான் சிறந்தவர்களாக இருக்கிறீர்கள். என்ன காரணம்? அதில் அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, தஅமுரூன ஃபில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை விட்டு மக்களை தடுக்கிறீர்கள். எனவே நீங்கள் தான் தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்திலே மிக சிறந்தவர்களாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலும் அதே கருத்தை தான் அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அதே போன்று அதுக்கு அடுத்து தொடர்ச்சியாக வரக்கூடிய நூற்றி பதினாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, யுமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, வ யஅமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் நன்மையை ஏவுறீங்க, தீமையை விட்டு மக்களை தடுக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, யுசாரிஊன ஃபில் ஹைராத், நன்மையான காரியங்களில் விரைகின்றனர் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, உலாயிக்க மினஸ் சாலிஹீன், அவர்களே நல்லவர்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனங்களில் தொடர்ச்சியாக நமக்கு சொல்லி காட்டுகிறார். பொதுவாக இந்த நன்மையை ஏவி தீமையை தடுத்தல் என்பது மார்க்கத்தில் நமக்கு எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, இன்றைக்கு இது குறித்த ஒரு புரிதல் சமூகத்தில் எப்படி இருக்கிறது? பொதுவாக இன்றைக்கு நன்மையை ஏவக்கூடிய காரியத்தை எல்லாரும் செய்கிறார்கள். இஸ்லாமிய அமைப்புகளில் பல்வேறு இயக்கங்கள் இருக்கிறது. சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இயக்கங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நன்மையை ஏவக்கூடிய பல்வேறு இயக்கங்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். யாரும் அதில் சலைஞ்சவர்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எத்தனை கட்சிகள் இருக்குதோ அவங்களும் ரத்த தானம் கொடுக்குறாங்க, சமூக பணிகளாக ஒரு சில காரியங்களை செய்கிறாங்க. அதில் அவர்கள் இஹ்லாஸோடு செய்கிறார்களா இல்லையா என்பது அல்லாஹ்வுக்கும் அவங்களுக்கு உண்டான ஒரு விஷயம். ஆனால் இதில் அவர்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், சமூகத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இவர்களெல்லாம் நன்மையை மட்டும் ஏவக்கூடியவனாக இருக்கிறாங்க. ஆனால் அதனுடைய இன்னொரு பகுதியாக இருக்கக்கூடிய தீமையை தடுத்தல் என்ற விஷயத்தில் இன்றைக்கு சமூகத்தில் எப்படி இருக்குதுன்னு சொன்னால், இன்னைக்கு நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் நம்முடைய இந்த ஜமாத்தின் சார்பாக நாம் முன்னெடுக்கப்படக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு தீமைகளை யாரும் என்ன செய்வதில்லை, பெரிய அளவுக்கு கண்டுகொள்வதில்லை. அது உண்மைதான். ஏன்னா சில இயக்கங்களை வளர்ப்பதற்கு, மக்களிடமிருந்து சில ஆதாயங்களை பெறுவதற்கு தீமையை தடுத்தார்கள் என்று சொன்னால் அது ஒரு தடையாக இருக்கும். அதனால் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னால், நன்மையை மட்டும் ஏவிட்டு போவோம், தீமையை தடுக்கக்கூடிய காரியம் நமக்கு எதற்கு என்று சொல்லி தான் இன்றைக்கு அதிகமான மக்களுடைய நிலைகள் இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் சில வசனங்களில் நமக்கு எப்படி சொல்லித் தருகிறான் என்று சொன்னால், அதை எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்களும் புரிந்திருக்கிறார்கள் என்று நாம் பார்ப்பதாக இருந்தால், முஸ்னது அகமது, திருமதி போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது சூரத்து மாயிதா என்ற ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய நூற்றி ஐந்தாவது வசனம். இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றால், யா அய்யுஹன்னாஸ், அதாவது அவங்க அதாவது உமர் அதா அபூபக்கர் சித்திக் அவங்களுடைய காலத்தில் அபூபக்கர் சித்திக் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஒரு நாள் எழுந்து மக்களுக்கு உபதேசம் நிகழ்த்துறாங்க. அப்படி உபதேசம் நடத்தக்கூடிய நேரத்தில் அவங்க சொல்கிறாங்க, யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இன்னக்கும் தக்கரவுன ஹாதிகள் ஆயாத், நீங்கள் குர்ஆனிலிருந்து ஒரு வசனத்தை ஓதிக்கொண்டிருக்கிறீர்கள், அந்த வசனத்தை நீங்கள் தவறாகவும் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லிட்டு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, ஐந்தாவது அத்தியாயத்துடைய நூற்றி ஐந்தாவது வசனம், அந்த வசனத்துடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட விசுவாசிகளே, அலைக்கும் அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே தற்காத்துக் கொள்ளுங்கள், லா எல்லோருக்கும் மல்லல்ல இதக ததைத்தும், உங்களை நீங்கள் தற்காத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு அநீதி இழைத்தவனால் வழிகட்டவனால் எந்த தீங்கும் செய்ய முடியாது என்பதுதான் இந்த வசனத்துடைய கருத்து. இந்த க வசனத்துடைய கருத்தை அந்த மக்கள் எப்படி புரிந்தாங்கன்னு சொன்னால், நம்மை நாமே சுத்தப்படுத்திக்கணும், நாம தீமையில கலந்து கொள்ளாமல் இருக்கணும், நாம வந்து நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்கணும் என்று இந்த வட்டத்தை இந்த வசனத்தை குறுகிய ஒரு வட்டத்தில் புரிந்து கொண்டு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நம்ம அளவில் நாம் நன்மை செஞ்சால் போதும், நம்ம அளவில் நாம் ஒரு தீமையை விட்டு விலகினால் போதும் என்று அவங்க நினைத்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த வசனத்தை அபூபக்கர் சித்திக் அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், மக்களுக்கு போதி காண்பித்து விட்டு சொல்கிறார்கள், இன்ன நாச இதா ரஅவுல் முன்கர, மக்கள் வந்து தீமையை பார்க்குறாங்க, அப்படி பார்த்து விட்டு அவர்கள் என்ன செய்யவில்லை என்று சொன்னால், லாயு வையுரு உணவும், அதை அவர்கள் தடுக்கவில்லை. ஒரு தீமையை பார்க்குறாங்க, அதை தீமையை பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், அல்ல நமக்கு இதை கட்டளையிடலையே, உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தீமை செய்யக்கூடாது, நீங்கள் உங்களை நீங்கள் நன்மையான காரியங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் இந்த வசனம் சொல்லுது. அப்போ நமக்கு எதுக்கு ஒருத்தருடைய தீமையை தடுப்பது, நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த வசனத்தை அந்த மக்கள் புரிந்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் அபூபக்கர் சித்திக் அவர்கள் அதுக்கு விளக்கம் சொல்கிறார்கள், இது இப்படி புரிந்து கொள்ளக்கூடாது என்று சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வ இன்னா சமைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன். நபி அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இன்னன்னாச இதா ரஆவுல் முன்கர லா யுகையிருனஹு, மக்கள் ஒரு தீமையை பார்த்தால் அது தடுக்காமல் இருக்கிறார்கள். அப்படி தடுக்காமல் இருந்தால் என்ன அப்படின்னு சொன்னால், ஔஷக்க ஐ உம்முலஹு பி காயிபிஹி, அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னால் அவர்கள் அனைவரையும் இந்த பாவத்தில் ஒன்று சேர்த்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன் என்று சொல்லி இந்த செய்தியை அவங்க சொல்கிறாங்க. அதே தான் அல்லாஹ் இன்னும் பல வசனங்களை நமக்கு சொல்லுகின்ற பொழுது சூரா அதாவது அஹ்ராஃபில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சனிக்கிழமை வாசிகளை பற்றி நமக்கு சொல்லிட்டே வரான். ஒரு மூன்று சாரார்கள் இருக்கிறாங்க. அந்த மூன்று சாராருடைய நிலை எப்படி இருக்கிறது? ஒரு சாரார் தீமையை செய்கிறாங்க. அல்லாஹ் தடுத்தது சனிக்கிழமையில மீன் பிடிக்கக்கூடாது என்பதுதான். அந்த மக்கள் என்ன செய்கிறாங்கன்னா, சனிக்கிழமை அல்லாஹ்வுடைய சோதனை மீன் கரைக்கு மேலே, அதாவது மேல் பகுதியில் தண்ணீருடைய மேல் மட்டத்தில் இருக்கிறது, இப்போ போய் பிடிச்சா நமக்கு நல்லது தானே, அல்லாஹ் தடுத்திருக்கிறானே என்பதை மறந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அல்லாஹ் தடுத்தாலும் நான் போய் பிடிப்பேன்னு ஒரு கூட்டம் இருக்கிறது. இன்னொரு கூட்டம் என்ன செய்யுது, அதை போய் தடுக்கு, இப்படி செய்யக்கூடாது, நீங்கள் அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு ஆளாகுவீர்கள் என்று சொல்லி தடுக்கு. இன்னொரு கூட்டம் என்ன செய்யுதுன்னு சொன்னால், தடுக்கிறவங்களை போய் என்ன செய்கிறாங்க, இன்னைக்கு பார்த்தோன்னு சொன்னால் சமூகத்தில் நடுநிலைவாதிகள் சொல்லுவாங்க, நமக்கு ஏன்பா வம்பு, நமக்கு ஏன் பிரச்சனை, அவன் செஞ்சால் அவனுக்கும் அல்லாஹ்வுக்குரியது, தீமைன்னு தெரிஞ்சே செய்கிறான், அப்போ அல்லாஹ்ட்ட அவனுக்கு தண்டனை இருக்குது, நீ ஏன் போய் சொல்லுவ அப்படின்னு சொல்லுவாங்களே. அது மாதிரி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அவங்க செய்கிற தப்புக்கு அவங்க அல்லாஹ்ட்ட கூலி வாங்க போகிறாங்க, நீங்கள் ஏன் போய் தடுக்கிறீங்கிற அடிப்படையில் அவர்கள் நன்மையை, அதாவது தீமையை தடுத்த மக்களை போய் தடுக்கிறாங்க. உனக்கு என்னத்துக்கு இந்த தேவையில்லாத வேலை, ஏன் குழப்பம் பண்ணுறான், அவன் போய் பிடிச்சிட்டு போகிறான் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் தான் அல்லாஹ் இதை இன்னொரு இடத்துல சூரா பக்கராவில் நமக்கு சொல்லி காட்டுகிறான், கூணு கரதத்தன் ஹாஷி, அவர்களில் தீமையை தடுத்தவர்களை தவிர மற்ற ஏனைய இரண்டு கூட்டத்தாரையும், மீன் பிடித்தவர்களையும் சரி, அதை தடுக்காமல் இருந்தவர்களையும் நாம் என்ன செஞ்சோம், அவர்களை இழிவுபடுத்தப்பட்ட பன்றிகளாக குரங்குகளாக நாம் மாற்றிவிட்டோம் என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்கிறான் அந்த வசனத்தில், தீமையை தடுக்கவில்லை என்று சொன்னால் அவர்களும் பாவிகள் என்ற லிஸ்டில் அல்லாஹ் என்ன செய்யறான் வைக்கிறான். அதை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இந்த செய்தியை அபூபக்கர் சித்திக் அவங்க என்ன எப்படி சொல்றாங்க, தீமையை பார்த்து தடுக்கலை அப்படின்னு சொன்னால் அவர்களும் அவர்களை போன்றவர்கள் தான் என்ற அளவுக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை பார்க்கிறோம். இப்போ இன்றைய காலகட்டத்தில் நாம் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால் ரபியுல் அவ்வலுடைய மாதம். இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் ஆரம்பத்திலிருந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், குறிப்பாக இந்த வருடம் ஜமாத்துல் உலமா சபை சார்பாக என்ன செய்யப்படுதுன்னு சொன்னால், இந்த மாணவி புகழை நாம் மேலோங்க செய்யணுங்கிற அடிப்படையில் இந்த மௌலூது கவிதைகளை பல வருடங்களுக்கு முன்னதாக எப்படி விமர்சையாக செய்தார்களோ அது போன்று விமர்சையாக செய்யக்கூடிய ஒரு நிலையை இன்னைக்கு உருவாக்கி விட்டார்கள். இடையில கொஞ்சம் ஆஃப் ஆகி இருந்த நிலையில இன்னைக்கு மாறி என்ன செய்யுது, மீண்டும் அந்த பாவத்தை புதுப்பித்து மக்கள் மத்தியில் உணர்ச்சிகளை தூண்டி எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், நம்ம மார்க்கத்தில் உள்ள சில உபதேசங்களை செய்து கவிதைக்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் இல்லை, இப்படி படிப்பது என்பது மார்க்கத்தில் ஆதாரம் இல்லைன்னு சொன்னால், இன்னைக்கு சும்மா உள்ள கடையனூரில் எப்படி பேசுகிறாங்கன்னு சொன்னால், மக்கா நகர் பகுதியில் இப்படி ஆதாரம் கேட்டால் எதுக்கெல்லாம் ஆதாரம்? ரசூல்லா வந்து சும்மா ஒரு நிகழ்த்துறாங்கன்னு ஆதாரம் இருக்குதா? எவ்வளோ ஒரு அறிவு கெட்டத்தனமான ஒரு குர்ஆனுடைய வசனத்துடைய ஒரு தெளிவு இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பொன்மொழிகளை அறிந்திருந்தால் இப்படி பேசுவாங்க. ரசூல்லா எத்தனை ஜும்மாவுடைய மேடையில் எவ்வளோ விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மாவில் வந்து உரை நிகழ்த்தி கொண்டிருந்தார்கள் என்பதுக்கு ஜும்மா அத்தியாயம் தான் ஆதாரம். வதரகூக்க காயிமா, நபியை நீங்கள் உரை நிகழ்த்தி கொண்டிருக்க உங்களை விட்டு விட்டு அவர்கள் சென்று விட்டார்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல வசனத்தை இறக்குறான். இப்படி ஒரு அடிப்படை கூட தெரியாம இன்னைக்கு பயான் என்ன சொல்றாங்க, எல்லாத்துக்கும் ஆதாரம் காட்ட முடியுமா? ஜும்மா தொழுகைக்கு ஆதாரம் காட்டுவியா? அப்போ வந்து குர்ஆன்ல அல்லாஹ் எவ்வளோ கவிதை நயமாக சொல்லப்பட்டிருக்கா, அப்போ கவிதை என்பது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டதா என்ற மாதிரி மக்களை மடைமாற்றம் செய்யக்கூடிய இது போன்ற இந்த பாவத்தின் பக்கம் அவர்களை அழைக்கக்கூடிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த நேரத்தில் இன்னும் சில மக்கள் எப்படி நினைக்கிறாங்க, இவங்களை தௌஹீத் ஜமாத்துக்காரங்க வேலையே கிடையாது, அவன் பாட்டு ஓதிக்கிட்டு இருக்கிறான், இவன் ஏன் போட்டு சொல்லிக்கிட்டு இருக்கான், இவன் சொல்லி அவன் கேட்கவா போகிறான் இப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கிறார்கள். அப்போ இந்த நேரத்தில் அல்லாஹ் இந்த வசனங்கள் எல்லாம் சொல்லக்கூடிய கருத்து என்ன? நன்மை ஏவுவது மட்டும் விஷயம் இல்லை, தீமையை விட்டு விலகுவது மட்டும் முக்கியம் இல்லை. நன்மையை செய்ய வேண்டும், அதை ஏவ வேண்டும், தீமையை விட்டு தவிர்த்து இருக்க வேண்டும், அதை தடுக்கவும் வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. அப்போ இந்த விஷயத்தில் நான்கு விஷயங்களை கடைபிடிக்கணும். நன்மை செய்யணும், நன்மை ஏவணும், தீமையை விட்டு தவிர்த்திருக்க வேண்டும், தீமை விட்டு மக்களை தடுக்கவும் வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் இந்த வசனங்கள்ல பல்வேறு சிறப்புகள்ல சொல்றான். நீங்கள் ஒரு கூட்டம் உங்களில் இருக்கட்டும்னு ஒரு வசனத்துல சொல்லக்கூடிய இறைவன் இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் நமக்கு எப்படி சொல்றான், நீங்கள் தான் தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்திலே சிறந்தவர்கள் என்று அந்த வசனத்துல சொல்றான். இவர்கள் தான் நல்லவர்கள் என்றும் அல்லாஹ் என்ன செய்கிறான். இப்படி தனித்தனியாக வார்த்தைகளை சொல்லி மக்களை எப்படி அல்லாஹ் ஆர்வப்படுத்துகிறான் என்று சொன்னால், ஒரு தீமை என்று வந்தால் அதை பார்த்து விட்டு நாம் இருக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி ஒரு சமூகத்தை உருவாக்கினாங்கன்னு சொன்னால், ஒரு தனிநபர் தீமை செஞ்சாலும் சரி, ஒரு கூட்டமாக சேர்ந்து ஒரு தீமை செஞ்சாலும் சரி, அதை தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்னு உமர்லாவுடைய காலத்தில் ஒரு சம்பவம் நடக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இஸ்லாமிய மார்க்கத்தில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், சத்தியம் செய்தால் அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும், படைப்பினங்கள் மீதோ எதன் மீதோ சத்தியம் செய்யக்கூடாது. அப்படி செய்வது ஷிர்க் என்று சொல்ல நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட இந்த மார்க்கத்தில் இருந்து கொண்டு ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அவர் காபாவின் மீது என்ன செய்கிறாரு, சத்தியம் செய்கிறார். அப்படி சத்தியம் செய்யக்கூடிய நேரத்தில் இப்னு உமர்லா அவர்கள் இதை பார்த்துட்டாங்க. அப்துல்லா இப்னு உமர்லாவும் இந்த சம்பவத்தை பார்த்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா, சத்தியம் தானே செய்கிறாரு, இது என்ன பெரிய விஷயமா அப்படின்ட்டு போகலை. அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அபுதாவுல இந்த செய்தி மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவங்க சொன்னாங்க, அதாவது ஹலஃப பி கைரில்லாஹி ஃபகது அஷ்ரக, நீ அல்லாஹ் அல்லாத வேறொருவர் மீது இப்படி சத்தியம் செய்வது என்பது நீ அல்லாஹ்வுக்கு செய்யக்கூடிய இணை வைப்பு என்று சொல்லி என்ன செய்கிறாங்க இப்னு உமர்லா அவர்கள் அந்த இடத்துல இது தவறுதான் என்று சொல்லி சுட்டி காட்டக்கூடிய ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். அதே மாதிரி அபு ஹுதைஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், இன்னொரு நபித்தோழர் என்ன செய்கிறாங்கன்னா தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. வேகமாக வந்து அவசர அவசரமாக தொழுகிறாங்க.
இதில் என்ன நடக்கு? அவசர அவசரமாக தொழுகிறாங்க. அவரை கூப்பிட்டு என்ன செய்கிறாங்க, இது இது வந்து தீமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் ஒரு மனிதர் என்ன செய்கிறாங்கன்னா, பள்ளிக்குள்ளே வராங்க, தொழுகிறாங்க. தொழுதுட்டு அப்படி வெளியே வரக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, சும்மா திரும்ப போய் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த நபி தோழர் என்ன செய்கிறாங்க, திரும்ப தொழுது விட்டு திரும்ப வெளியே வரக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, சும்மா சல்லு, பிறகு போய் நீங்கள் திரும்பியும் தொழுங்க அப்படிங்கிறாங்க. மீண்டும் தொழுது விட்டு அந்த நபித்தோழர் வரும்பொழுது மீண்டும் போய் தொழுங்க அப்படிங்கிறாங்க. திரும்ப மூன்றாவது முறை வந்துட்டு அந்த நபித்தோழர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இதுக்கு மேலே எனக்கு தொழ தெரியாது. அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துல விளக்குறாங்க, ருக்குவும் சஜிதாவும் சரியாக செய்யப்பட வேண்டும். தொழுகை என்பது அந்த தொழுகையில் ருக்கு சஜிதா சரியில்லை என்று சொன்னால் அந்த தொழுகை பாழாகிவிடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த நபித்தோழருக்கு எடுத்து சொல்கிறாங்க. இது மாதிரி சபைகளில் அமர்ந்திருந்த அந்த நபித்தோழர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நபி அவருடைய காலத்திற்கு பிறகு அபூ ஹுதைபா என்று சொல்லக்கூடிய இந்த நபித்தோழர் ஒரு மனிதருடைய தொழுகையை பார்க்குறாங்க. அவசர அவசரமாக தொழுதுட்டு வந்துன்னு அவரை கூப்பிட்டு அவங்க எப்படி உபதேசம் செய்கிறாங்க, நீ இதே நிலையில் இப்படி தொழுதுகிட்டு இருக்கில்ல, இந்த நிலையில நீ மௌத்தானா, ஒரு தொழுகையினுடைய சட்டத்தை தெரியாமல் தொழுகையினுடைய முறையை தெரியாமல் இப்படியே நீ தொழுதுட்டு மௌத்தாயிட்ட அப்படின்னு சொன்னால் ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை புறக்கணித்தவனா ஆயிடுவா. எப்படி சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மார்க்கத்தை புறக்கணித்தவனா ஆகிவிடுவாய் என்று சொல்லி அந்த மனிதருக்கு அபூ ஹுதைபா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்ய முடிகிறது, ஹதீஸ் கிரந்தங்களில் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி ஒரு தனிநபர் ஒரு தீமையை செய்தாலும் அதை தடுத்தார்கள். அதே போன்று ஒரு ஜமாத்தாக ஒரு ஒரு அதாவது ஒரு ஆட்சியாளராக இருந்து கொண்டு ஒருவர் ஒரு தவறை செய்வார்கள் என்று சொன்னால் அதையும் நாம் தடுக்க வேண்டும். மர்வான் இப்னு ஹக்கம் என்று சொல்லக்கூடிய காலத்தில் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், பொதுவாக பெருநாள் தொழுகைக்கும் ஜும்மா தொழுகைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. ரெண்டுக்கும் ரெண்டு ரக்காய் தான், ரெண்டுக்கும் பயான் தான். இதில் வந்து ஒரு குத்துபா என்று போயிடும், அதில் ரெண்டு குத்துபா ஒரு ரெண்டு அமர்வு என்று இருக்கும். இதை தாண்டி இன்னொரு வித்தியாசம் என்னன்னு சொன்னால், ஜும்மாவில் முதல்ல பயானு அப்புறம் தொழுகை. பெருநாள் என்ன நடக்கும், முதல்ல தொழுகை முடிச்சுட்டு அப்புறம் தான் பயான் நடக்கும். இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அந்த சட்டத்தை அப்படி மாற்றி எப்படி செய்கிறாருன்னு சொன்னால், முதல்ல பயானை வச்சுட்டு ரெண்டாவது தொழுகை வைக்கிறார். அப்படி சொல்லும் பொழுது அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், வேகமாக போய் தொழு பயான் நிகழ்த்துவதற்காக மெம்பரில் ஏறக்கூடிய நேரத்தில் ஒரு நபித்தோழர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அவருடைய மேலாடைய துண்டை பிடிச்சி இப்படி இழுக்கிறாங்க. இறங்கு கீழே மெம்பரில் ஏறுறவரை அப்படி கீழே பிடிச்சி இழுக்கிறாங்க. மெம்பரும் கிடையாது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில். பெருநாள் தொழுகைக்கென்று உரை நிகழ்த்துவதற்கு மெம்பர் அமைக்கப்படவில்லை. அந்த மெம்பரும் அமைக்கப்பட்டு அவர் மெம்பர் மேலே ஏறும்போது சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு சொல்கிறாரு, நீ ரசூலுல்லாவுக்கு மாற்றமாக செய்கிறாரு. அப்படின்னு தான் மர்வான் இப்னு ஹக்கம் சொல்கிறாரு. அந்த காலம்லாம் மாறி போயிடுச்சு. மக்கள் வந்து தொழுகைக்கு பிறகு பயான் எல்லாம் எஞ்சி ஓடிடுறாங்க. அதனால் இப்போ சட்டம் மாற்றப்பட்டு விட்டது. முதல்ல பயான அதுக்கப்புறம் தொழுகை, தொழுகைக்காண்டி மக்கள் இருப்பாங்கல்ல, பயானை கேட்பாங்கிற மாதிரி இவர் கொண்டு வர்றார். அப்போ அந்த இடத்துல அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த மனிதர் சரியாக செயல்பட்டு விட்டார், அவருடைய அந்த உரிமையை, அவருடைய அந்த ஹக்கை அவர் நிறைவேற்றி விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், மன்றா மின்கும் முன்கரன், உங்களில் ஒருவர் ஒரு தீமையை கண்டால் ஃபல் யுஹய்யிரு யதிஹி, அவர் அதை கரத்தால் தடுக்கட்டும்.
இல்லம் எஸ்ததி, அதற்கு சக்தி இல்லை என்று சொன்னால் ஃபபில் லிசானிஹி, அவர் நாவினால் அந்த தீமையை தடுக்கட்டும். ஃப இல்லம் எஸ்ததி, அதுக்கும் சக்தி இல்லை என்று சொன்னால் லிசான் கல்விஹி, அவர் மனதால் வெறுத்து ஒதுங்கிக் கொள்ளட்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இதுதான் ஈமானுடைய கடைநிலை என்று சொன்னார்கள் என்று இந்த செய்தி என்ன செய்கிறாங்க, முஸ்லீமில் வரக்கூடிய இந்த செய்தியை நாம் அவங்க சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை பார்க்க முடிகிறது. இதிலிருந்து என்ன ஒரு பாடம் என்று சொன்னால், நன்மையை செய்தால் மட்டும் போதாது, தீமையை விட்டு தவிர்ந்திருந்தால் மட்டும் போதாது, நன்மையை ஏவக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும், தீமையை விட்டு மக்களை தடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்குத்தான் அல்லாஹ் இத்தனை சிறப்புகளை நமக்கு திருமறை குர்ஆன்ல ஒரே அத்தியாயத்தில் தொடர்ச்சியான வசனங்களில் நமக்கு சொல்லி காட்டுகிறான் என்பதை புரிந்து நம்முடைய வாழ்க்கையில் இந்த தீமை என்று வந்தால் அதை கரம் கொண்டு தடுக்கக்கூடியவராக, நாவினால் தடுக்கக்கூடியவர்களாக நம்முடைய செயல்பாடுகளை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த காலம் என்பது அல்லாஹுடைய பள்ளி வாசலில் அமர்ந்து கொண்டு அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒரு காரியத்தை மிக சாதாரணமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். மக்களை இந்த தீமைக்கு துணைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சில இடங்களில், சில பகுதியில், மக்கா நகர் பகுதியிலாம் தகவல் வருகிறது, நூற்றம்பது ரூபா வீட்டுக்கு வரி. எதுக்கு? மீலாது கொண்டாடணும், நூற்றம்பது ரூபா கொடுக்கணும். சில இடங்களில் இரநூறுவா, சில இடங்களில் முந்நூறுரூவா. அப்போ இப்படி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இந்த தீமைக்கு மக்களை துணையாக அழைக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறான் குர்ஆன்ல, ஒரு நன்மையான விஷயங்கள்ல, அதாவது அல்லாஹ் குர்ஆன்ல சூரா மாயிதா என்ற ஐந்தாவது அத்தியாயத்தில் இரண்டாவது வசனத்தில் நமக்கு சொல்லித் தருகிறான், நன்மை என்று வர இறையச்சத்திலும் அதே போன்று நன்மையிலும் அலல் பிர்ரி வ தக்வா, நன்மையிலும் இறையச்சத்திலும் நீங்கள் என்ன செய்யுங்க, ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளுங்கள். வலா தாவனும் அலல் இஸ்மி வல் உதுவான், பாவத்திலும் வரம்பு மீறுவதும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை தடுத்திருக்கிறான். இதில் சில மக்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னால், நமக்கு ஏன் ரொம்ப கேட்குறாங்கல்ல, கொடுத்துட்டு போவோமே, என்னத்தையும் செஞ்சுட்டு போகிறான், அவன் செய்கிற பாவம் அவனுக்கு தானே அப்படின்னு நினச்சி என்ன செய்வாங்கன்னா, நம்மக்கிட்ட என்ன ஒரு நூற்றம்பது ரூபான்னு கேட்குறான், இதில் என்ன வந்துடுதுன்னு சொல்லி அந்த பாவத்திற்கு துணை போகக்கூடிய விதத்தில் அந்த பொருளாதாரத்தை கொடுத்துட்றதே பார்க்கிறோம். நம்ம குடும்பத்தை சேர்ந்த, நம்முடைய நட்பு வட்டாரத்தை சேர்ந்த சில மக்களை இது மாதிரி கொடுத்துருவாங்க. இப்போ அவங்களுக்கு இது தீமை என்பது புரிய வைக்கக்கூடிய ஒரு பொறுப்பும் கடமை நம்ம மீது இருக்கிறது. இதுக்கு கொடுத்தா இந்த தீமைக்கு நீ ஒத்து போகிறான்னு அர்த்தம். இந்த தீமையை நீ செய்யலைனா கூட இதுக்கு பொருளாதார உதவி கொடுத்து நீ அதுக்கு ஒத்துழைப்பாக இருப்பது என்பது அல்லாஹ்விடத்தில் மிக கண்டிப்புக்குரியது. ஏன்னா அந்த வசனத்தில் அல்லாஹ் எப்படி முடிக்கிறான்னு சொன்னால், வத்தக்குல்லா, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ் கடுமையாக தண்டிக்கக்கூடியவன் என்று சொல்லி அந்த வசனத்தை என்ன செய்கிறான், திருமறை குர்ஆன்ல மாயிதாவுடைய இரண்டாவது வசனத்தை அல்லாஹ் முடிக்கிறான் என்பதை கவனத்தில் கொண்டு இந்த வசனத்தின் மூலமாக இன்னைக்கு அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நான்கு விஷயங்கள். நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும். நன்மையான காரியங்களை நாம் செய்ய வேண்டும், தீமையான காரியங்களை விட்டு நாமும் விலகி இருக்க வேண்டும். அப்போ அப்படிப்பட்ட நல்ல மக்களாக வல்ல ரஹ்மான் நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.